வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது திமுகவின் தோல்வி பயத்தையே காட்டுகிறது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இந்த சீர்திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது திமுகவின் தோல்வி பயத்தையே காட்டுகிறது என தெரிவித்தார்.
முதலமைச்சரும் மதிப்புக்குரிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மறைந்த பாரத பிரதமர் நேருடைய காலத்திலிருந்து பத்து முறை இதுமாதிரி வாக்காளர்கள் சேர்ப்பு, விடுப்பு எல்லாமே நடைபெற்றிருக்கிறது. மதிப்புக்குரிய மன்மோகன் சிங் அவருடைய காலத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் கூட வாக்காளர் சேர்ப்பு, விடுப்பு சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பீகாரில் அறுபத்தஞ்சு போலி வாக்காளர்கள் இருந்தாங்க. அதில் முப்பது லட்சம் பேர் இறந்து போனாங்க. இதை தான் சேர்த்திருக்கிறோம்.
பாஜக ஆதரவாளர்களை தமிழகத்தில் வாக்காளர்களாக சேர்க்க திட்டமிட்டிருப்பதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார்.
ஃபார்ம் செவன்ல ஆன்லைன்லயே வந்து அவருடைய வாக்குரிமையை கோரலாம்னு சொல்றாங்க. அப்படின்னா தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் சேர்ந்து எங்கெங்கெல்லாம் பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களோ, ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர் இருக்காங்களோ, அவங்கள எல்லாரையும் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாற்றி ஒரு கோடி வாக்காளர்கள் திட்டமிட்டிருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.